பலருடைய தொழில்கள்லாம் முடங்கி போச்சு.
நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் உதவுன அரசாங்கத்திற்கும் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவருக்கும் என மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த திட்டத்தின் பின்னுள்ள உணர்வுகள் கனமானவை. இப்படி இருக்கும் ஆயிரக்கணக்கானோருக்கு அரவணைப்பு இந்த அன்புக்கரங்கள் திட்டம். எங்கெல்லாம் பெற்றோர் இருவரையும் இழந்த பிள்ளைகள் உள்ளனர், தாய் அல்லது தந்தை யாரேனும் ஒருவர் இருந்தாலும் அவரின் ஆதரவு கிடைக்கப் பெறாமல் எங்கெல்லாம் பிள்ளைகள் உள்ளனர், இதற்கான கள ஆய்வுகளை நடத்தி அன்புக்கரங்கள் திட்டத்திற்கான பயனாளிகளை Tamilnadu அரசு தேர்வு செய்துள்ளது. இந்த கள ஆய்வில் பயனாளிகளை கண்டறிய பெரிதும் உதவியாக இருந்தது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம். இதற்காகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். கண்டறியப்பட்ட பிள்ளைகளுக்கு அவர்களின் வீடுகளிலேயே அவர்களின் உறவினர் பாதுகாப்பில் அவர்களின் ஆசை அரவணைப்புடன் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்ற மகத்தான நோக்கத்திற்காக அன்புக்கரங்கள் திட்டத்தினை தந்த அன்பின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்புக்கரங்கள் திட்டத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் KN Nehru அவர்களே, கீதா ஜீவன் அவர்களே, மா சுப்பிரமணியன் அவர்களே, சேகர் பாபு அவர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பரந்தாமன் அவர்களே, தாயகம் கவி அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களே, திரு சுதன் IAS உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, என் கண்ணின் மணிகளாம் மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களை இன்னும் கவனிச்சுக்கத்தான் இந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். நான் இருக்கேன், உங்களை பத்திரமா பார்த்துப்பேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள். நம்ம தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டின தமிழ்தாயின் தலைமகன் அவருடைய பிறந்த நாள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், திராவிட மாடல் ஆட்சிக்கு இலக்கணம் எழுதிய மாபெரும் தலைவருடைய பிறந்த நாள். இன்று இந்த திட்டத்தை தொடங்கி வச்சு இங்கே பேசின குழந்தைகளுடைய சிரிப்பு தான் அண்ணா அவர்களுக்கு நாங்கள் செலுத்துகிற மரியாதை. மிகுந்த மனநிறைவும் மகிழ்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கிறேன். திராவிட மாடல் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் எளிமையான விளக்கம் சொல்லிடலாம். ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல. இந்திய சமூக சூழல்ல இவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, தெரியக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்ட சாமானிய மக்களுடைய எழுச்சி தான் திராவிட இயக்கம். அதனாலதான் மக்களுடைய மக்களா, மக்களுடைய குரலா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. மக்களுடைய தேவைகளை, இந்த சமூகத்துக்கு தேவையான மாற்றங்களை ஆட்சி பொறுப்பை பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அரசியல் என்பது மக்கள் பணி, அது கடுமையான பணி.
தந்தை வழி மூலம் கல்லூரிகளில் தங்களுக்கு பிடித்த பாடப்பிரிவில் சேரவுள்ள உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட உள்ளன. அஜித்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அஜித்குமார் அவர்கள் BE அவல் மதிப்பிற்குரிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பணிவான வணக்கங்கள். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு, குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும் என முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விளக்க உரை அளித்துள்ளார்கள். நானிலம் போற்றும் வகையில் மேற்குறிப்பிட்ட குரல் வழி நின்று தமிழ்நாட்டு மக்களை அரவணைத்து பல நல்ல திட்டங்களை தந்து வகுத்து திறம்பட செயல்படுத்தி அனைத்து தரப்பு மக்களுக்குமான நல்வாழ்வினை tamilnadu அரசு நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மூலம் உறுதி செய்கின்றது. அவ்வகையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் முன்னேற்றமே ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றம் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் நலிவுற்ற பிரிவினருக்கு அவர்களின் தேவையறிந்து எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை முறையாக வடிவமைத்து செயல்படுத்தி தமிழ்நாட்டினை நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக உயர்த்தி கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த அன்புக்கரங்கள் திட்டத்தினை துவக்கி வைக்க இங்கே வருகை தந்திருக்கும் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருக்கு எங்களது துறை சார்ந்த மனமார்ந்த நன்றிகள். எங்கள் துறைக்கு அவ்வப்போது ஆலோசனைகள் வழங்கி எங்களுக்கு ஊக்கமளித்து வரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள் பல. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் துறை சார்ந்த நன்றிகள். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் எங்கள் துறை சார்ந்த நன்றிகள். எங்களை வழிநடத்தி செல்லும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எங்களது நன்றிகள் பல. குழந்தைகள் நலன் இயக்குனர் அவர்களுக்கும் துறை அதிகாரிகள் அனைவர்களுக்கும் நம்முடைய மாதிரி பள்ளிகளுடைய தனி அலுவலர்கள் அவர்களுக்கும் எங்களது நன்றிகள். விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பெற்றோர்களாக இருந்து குழந்தைகளை அரவணைத்து செல்லும் பாதுகாவலர்கள், பாசமிகு குழந்தைகள், இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற உழைத்த அனைத்து அரசு துறை பணியாளர்கள், வங்கி அலுவலர்கள், சிறப்பான பாதுகாப்பு வழங்கிய காவல்துறையினர் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அரசின் திட்டங்களையும் நிகழ்வுகளையும் சிறந்த முறையில் மக்களுக்கு எடுத்துச் செல்லும் ஊடகத்துறை அன்பர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. அனைவருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண் அனைவரையும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पञ्जाब सिन्धु गुजरात मराठा द्राविड उत्कल बङ्गा। विन्ध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।